கனடாவின் கியூபெக் உணவகங்களில் இருக்கையை முன்பதிவு செய்துவிட்டு வராமல் இருப்பவர்களிடம் தற்போது கட்டணம் அறவிடப்படவுள்ளது. புதிய விதியின்படி இவ்வாறு செய்யும் ஒவ்வொரு நபருக்கும் $10 கட்டணம் வரை அறவிட முடியும். வெற்றிடமாக இருக்கும் மேசைகளால் ஏற்படக்கூடிய வருமான இழப்பை குறைப்பதே இதன் குறிக்கோளாகும். இதேவேளை இவ்வாறு இருக்கையை முன்பதிவு செய்துவிட்டு வராமல் இருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக உணவக குழுக்கள் கூறுகின்றன. மக்கள் முன்பதிவுகளை தவிர்க்கும் போது சராசரி உணவகம் ஒன்று ஆண்டுக்கு $49,000 இழக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கனடாவின் ஏனைய பகுதிகளைப் போலல்லாமல் கியூபெக்கின் நுகர்வோர் விதிகள் உணவகங்கள் கட்டணம் வசூலிப்பதை இதுவரை காலமும் தடுத்தன. முதலில் கட்டணத்தை வசூலிக்க உணவகங்கள் நியாயமாக இருக்க வேண்டும். அவை உங்கள் முன்பதிவு பற்றி உங்களுக்கு நினைவூட்ட வேண்டும். அத்துடன் முன்பதிவுகளை ரத்து செய்வதற்கான எளிய வழியை வழங்க வேண்டும். நீங்கள் சரியான நேரத்தில் ரத்து செய்தால் உங்களிடம் கட்டணம் வசூலிக்கப்படாது. இதேவேளை 2 அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களுக்கான முன்பதிவுகளுக்கு மட்டுமே கட்டணம் பொருந்தும். முன்பதிவு செய்த குழுவில் ஒருவர் வருகை தந்தாலும் மேலதிக கட்டணம் எதனையும் அறவிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.